மஞ்சள் வெயில் மாலை.
ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to the show Manjal Veyil Maalai. இன்னைக்கும் உங்களுக்கு பிடிச்சமான சூப்பர்பான செக்மெண்ட்ஸ் காத்துட்டு இருக்கு. என்ன அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? நானும் ரெடியா இருக்கேன். வாங்க ஷோக்குள்ள போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். பாடியை சுறுசுறுப்பா வச்சுக்கிறதுக்கும் உடம்ப ஹெல்த்தியா வச்சுக்கிறதுக்கும் ஒரு சிறந்த வழி என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா யோகா தாங்க. அந்த யோகாசனத்தை தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆசனமா பார்த்துட்டே வரோம். இன்னைக்கு எடுத்துக்கக்கூடிய அந்த ஆசனம் என்ன, அதுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
வணக்கம். இன்றைய பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து இந்த கைகள் இருக்கக்கூடிய சதைகளை வந்து எப்படி வந்து நம்ம கம்மி பண்ணலாம், அதுக்குரிய வந்து சுலபமான சில பயிற்சிகளை வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து வெயிட் அதிகமாக போட்டோன்னா சரி, சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கையில் வந்து நிறைய வந்துடும். உடம்பு வந்து ஒல்லியாக தான் இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் கையில் வந்து நிறைய சதை போட்டுரும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா முதுகில் போடுற இந்த இடத்துல சதையில பின்னாடி இங்கே போடும், அப்படி இல்லைன்னா இடுப்பில் போடும், இல்லைன்னா வந்து ஒரு தொடைப்பகுதி, இல்லைன்னா கால், ஒவ்வொரு பர்சனுக்கு ஏற்ற மாதிரி டிஃபர் ஆகிட்டே இருக்கும். இப்போது இந்த கை பகுதியில் வந்து அது எப்படி வந்து அந்த ஆர்ம் ஃபேட் அப்படின்னு நம்ம வந்து இங்கிலீஷில் சொல்கிறோம், அதை வந்து எப்படி குறைக்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். பயிற்சி 1. இப்போது கைகளை வந்து நல்லா அப்படி மேலே தூக்கிடணும். தூக்கிட்டு அப்படியே வந்து இப்படி கீழே இறக்க போகிறோம். இந்த மாதிரி இது வந்து தொடர்ந்து வந்து செஞ்சுட்டே இருக்கணும். ஒரு 30 முறையாவது செய்யணும். 30 முறை உங்களுக்கு ஒரே அடியாக செய்ய முடியலன்னா பரவாயில்ல, ஒரு 10 10 அப்படியே வந்து நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். 10 முறை வந்து ஒரு அப் ஒரு டவுன் பண்ணிங்கன்னா ஒரு டைம் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி வந்து ஒரு 10 செஞ்சுட்டு கொஞ்சம் கேப் விட்டுட்டு மறுபடியும் வந்து செய்யணும். செய்யும் போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வலிக்க தான் செய்யும். வலிக்குது, ஏன் வலிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஸ்ட்ரென்தன் ஆகும், அந்த ஃபேட்ஸ்லாம் வந்து உங்களுக்கு பேர்ன் ஆகுது, அதனால தான் உங்களுக்கு வந்து வலிக்கிற மாதிரி இருக்கும். இப்போது பண்ணலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த மாதிரி பயிற்சிலாம் வந்து நீங்கள் நாற்காலிலேயே உட்காந்துட்டும் செய்யலாம். அப்படி இல்லை உங்களுக்கு வந்து விரிப்பு போட்டுட்டு இப்படி உட்காந்து செய்கிறதுனாலும் செய்யலாம். எல்லாமே வந்து உங்களோட இஷ்டம். இல்லை நின்றுட்டு செய்கிறதுனாலும் செய்யலாம். பயிற்சி 1. பயிற்சி 2 வந்து பார்த்தோம்னா கைகளை வந்து இப்படி முன்னாடி நீட்டிடுறோம். நீட்டிட்டு கை வந்து இப்படி மடிச்சிருங்க. மடிச்சுட்டு இப்படி வந்து நம்ம பண்ண போகிறோம். இது மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு வந்து நல்லாவே தெரியும், அந்த இடம் வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும். ஸ்ட்ரென்தன் ஆகும், வந்து நல்லா ஃபேட்ஸ் வந்து நல்லா வந்து கம்மியாகும். இப்போது இதில் வந்து நம்ம இப்படி வெறும் கையிலுமே வந்து நம்ம செய்யலாம். அப்படி இல்லைன்னா டம்பிள்ஸ் சொல்கிறாங்க, அந்த ஜிம்ல எல்லாம் வச்சுருப்பாங்களே, சின்னதாக வந்து இருக்கும் அந்த டம்பிள்ஸு. அதை வந்து நிறைய இதில் இருக்குது, வெயிட்டில் இருக்குது, கேஜியில் இருக்குது, 1 கேஜியில் இருக்குது, அதுக்கப்புறம் 2 கேஜி, அதுக்கப்புறம் 2.5 கேஜி அந்த மாதிரி இருக்குது. உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஆரம்பிக்கிறது இப்போ தான் ஆரம்பிக்கிறோம் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் 1 கேஜியில் எடுத்துக்கலாம். அப்படியே படிப்படியாக வந்து நம்ம கேஜிஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம். சப்போஸ் இப்போ வந்து உங்கள் வீட்டில் வந்து டம்பிள்ஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஃபுல்லாக வந்து தண்ணி பிடிச்சிக்கோங்க. இந்த பக்கம் வந்து ஒரு பாட்டில், இந்த பக்கம் ஒரு பாட்டில் அப்படியே வச்சுட்டு இப்படி பண்ணலாம்.
வெறும் கையிலையும் பண்ணலாம். ஆனால் இந்த வெயிட்டோட வச்சு பண்ணோம்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் பலன் வந்து இப்படி ஜாஸ்தியாக இருக்கும். எதுவுமே இல்லாத பட்சத்தில் நீங்கள் இப்படி செய்யலாம். இப்போ ஆஃபீஸில் இருக்கேன் அங்கிற மாதிரி இருக்குது, எனக்கு டைம் இல்லை காலையில் பண்ணுறதுக்கு, இல்லை ஈவினிங் பண்ணுறதுக்கும் எனக்கு டைம் இல்லைங்கிற மாதிரி இருந்தீங்கன்னா அந்த ரெஸ்ட் டைமில் வந்து இதெல்லாம் பண்ணிக்கலாம். டம்பிள்ஸ் இல்லாமையோ இல்லை வாட்டர் பாட்டில் இல்லாமையோ நீங்கள் இதை வந்து பண்ணிக்கலாம். ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி. இதுவும் வந்து ஒரு 30 முறை செய்யணும். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அடுத்தது பயிற்சி 3. கைகளை வந்து இப்படி பக்கவாட்டில் வந்து இப்படி நீட்டிக்கலாம். ஒன்று நீங்கள் விரல்ல வந்து நீங்கள் விரித்து வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா மூடுறதுனால மூடிக்கலாம். அது வந்து உங்களோட இஷ்டம். கை வந்து நல்லா கரெக்டாக அந்த தோள்பட்டைக்கு நேராக வந்து இப்படி இருக்கணும். ரொம்ப மேலே இருந்தாலும் போகக்கூடாது, ரொம்ப இப்படி கீழேயும் போகக்கூடாது. கரெக்டாக வந்து அந்த தோள்பட்டைக்கு நேராக வந்து இந்த கை போகிற மாதிரி வந்து இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ அப்படியே வந்து நம்ம வந்து சுழற்சி பண்ண போகிறோம். 2 ரொம்ப ஃபுல்லாக போக தேவையில்ல, ஓரளவுக்கு வந்து சுழற்சி பண்ணாலே போதும். 3 4 5 6 7 8 9 10. இப்போ அப்படியே அப்படியே anti clock wise opposite side வந்து பண்ணலாம். 10 9 8 7 6 5 4 3 2 1. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளிழுத்து வெளியே விடலாம். இந்த மாதிரி பண்ணும்போது கை வலிக்க தான் செய்யும். உடனே வந்து நம்ம வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். அதாவது கையை வந்து இப்படி நம்ம ஆட்டி விட்டுட்டோம்னா அந்த வலியெல்லாம் கொஞ்சம் போயிடும். அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். எதாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு கண்டிப்பாக ஒரு பெயின் இருக்க தான் செய்யும். இப்போது பயிற்சி நாங்கள் வந்து போயிடலாம். ஒன்றும் இல்லை, ரெண்டு கையை வந்து இப்படி வச்சுக்க போகிறோம். வச்சுட்டு இந்த மார்புக்கு முன்னாடி நல்லா நேராக வச்சுட்டு எல்போஸ் நல்லா இப்படி வச்சுக்கோங்க. ரொம்ப இதுவும் வந்து ரொம்ப கீழே இருக்கக்கூடாது, ரொம்ப மேலே இருக்கக்கூடாது, இப்படிலாம் இருக்கக்கூடாது. நேராக அப்படி வச்சுட்டு அப்படியே வந்து இப்படி விரிக்க போகிறோம். இப்படி வந்து இப்படி விரிக்கணும். விரிச்சிட்டு இந்த கை வந்து இப்படி நேராக பார்க்குற மாதிரி வச்சுக்கலாம். இப்படி பண்ண போகிறோம். இதில் வந்து ஒரு 2 விதம் இருக்குது, நிறைய விதங்கள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா 2 வந்து உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கைக்கு வந்து ஆகும். அதுக்கப்புறம் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பின்னாடி இந்த ஸ்கேல்புலான்னு சொல்லுவாங்க இந்த முதுகில், அதுக்கு கொஞ்சம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா மசில்ஸ் வந்து அப்படி நிறைய வந்து அப்படியே சதை தொங்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அவங்க ப்ளவுஸ்லாம் போட்ட அப்புறம் கூட பார்த்தீங்கன்னா கீழே வந்து அப்படியே சதை மாதிரி தொங்கும். அதை வந்து குறைக்கிறதுக்கு இது வந்து ஒரு பயிற்சியாக வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஆர்ம் ஃபேட்டும் கம்மியாயிடும், பின்னாடி இருக்க சதையும் வந்து நல்லா கம்மியாயிடும். இப்படி வந்து பண்ண போகிறோம். 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளெழுத்து வெளியே விடலாம்.
இந்த 4 பயிற்சி இருக்குது. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணோம்னா மறுபடியும் ஒரு ரீகால் மாதிரி வந்து சொல்லிடுறேன். ஒன்றும் இல்லை, கைகள் மேலே தூக்கிட்டு வந்து இப்படி பண்ணோம். இது வந்து பயிற்சி 1. அதுக்கப்புறம் பயிற்சி 2 வந்து நம்ம இப்படி பண்ணோம். டம்பிள்ஸ் வச்சு பண்ணிக்கலாம், வாட்டர் பாட்டில் வச்சு பண்ணிக்கலாம், இல்லை வேணால் வெறும் கையிலையும் வச்சு பண்ணிக்கலாம். பயிற்சி 2. பயிற்சி 3 வந்து கைகள் இப்படி பக்கவாட்டில் நீட்டிட்டு அப்படியே வந்து இப்படி சுழற்சி பண்ணோம். 3. 4 வந்து கை இப்படி வச்சுட்டு இப்படி பண்ணோம். 4 பயிற்சிகள் இருக்குது, நிறையவே இருக்குது. ஒரு சில தான் வந்து நம்ம இப்போ பண்ண முடியும். அதுக்காக வந்து நான் உங்களுக்கு சொன்னேன். இந்த பயிற்சிகளை வந்து செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். வேர்ல்ட் வைடு நிறைய லாங்குவேஜஸ் இருக்குங்க. அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான லாங்குவேஜ் இங்கிலீஷ் தான். இந்த இங்கிலீஷ் தெரிஞ்சிருந்தா உலகம் ஃபுல்லாக எங்கே வேணால் நம்மளால் போய் வந்துட்டு வாழ முடியும். ஸோ அந்த இங்கிலீஷை இவங்க எவ்வளோ ஈஸியாக சொல்லி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நான் பார்க்க ரெடியாக இருக்கேன். நீங்களும் ரெடியாக இருக்கீங்களா? வாங்க போகலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில என்னெல்லாம் பார்க்க போறோம், புதுசா என்ன விஷயங்கள்லாம் செய்ய போறோம், என்ன மாதிரியான சென்டென்சஸ், என்ன மாதிரியான வாக்கியங்கள் அமைக்க போறோம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சின்னதா ஒரு நினைவூட்டல், ரீகால் அப்படிங்கிறதோட ஸ்டார்ட் பண்ணிடலாம் இல்லையா? Because ரீகாலுங்கிறது ரொம்ப முக்கியமானது. எதுக்காக ரீகால் பண்றோம்? பழையசு நம்ம என்ன படிச்சோம், என்ன ப்ராக்டிஸ் பண்ணோம் அப்படிங்கிறத நினைவூட்டல் செய்யும் போது இப்ப நம்ம கொண்டு போறதை கிக் ஸ்டார்ட் பண்ண ஈஸியா இருக்கும் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும் போது ஏற்கனவே நம்ம என்ன படிச்சோம், டென்சஸ், அதாவது காலங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ இந்த காலங்கள் அப்படிங்கும் போது நமக்கு எவ்வளவு விஷயங்களை கொடுத்துட்டு இருக்கு, அதுல 12 வித்தியாசமான காலங்களை பத்தி சொல்றோம். நம்மளை பொறுத்த வரைக்கும் 3 காலங்கள் தானே, நிகழ்காலம், எதிர்காலம், இறந்த காலம், இந்த 3 தானே இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா இந்த மூணுத்தையுமே நம்ம என்ன பண்றோம், பிரிச்சு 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 பேசுறோம். அந்த பிரிச்சு பேசுறது அப்படிங்கிறது தான் நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்ம 12 காலங்களா பிரிப்போம் நம்ம. ஸோ 12 காலங்களா பிரிக்கிறதா ஃபியூச்சர் டென்ஸ், அதாவது 12 டென்சஸா, 12 கைண்ட்ஸ் ஆஃப் டென்சஸ் தான் நம்ம பிரிச்சுக்கிட்டு இருப்போம். அப்படி அந்த கைண்ட்ஸ் ஆஃப் டென்சஸ் வர்றது தான் நம்ம எதை பத்தி எக்ஸ்க்ளூசிவா பாக்குறோம், ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ்ன்றத. ஒவ்வொரு டென்ஸுமே ஒவ்வொரு ரூலை கொடுத்துட்டு இருக்கு. அந்த ஒவ்வொரு ரூலுமே நமக்கு என்ன பண்ணிட்டு இருக்கு, ஒவ்வொரு டிஃப்ரெண்டான சென்டென்ஸ் மீனிங்கை நமக்கு ப்ரொவைட் பண்ணிட்டு தான் இருக்கு இல்லையா? அப்படி இருக்கும்போது இந்த ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ்ல எக்ஸ்க்ளூசிவா நம்ம எதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம், பாசிட்டிவ் சென்டென்சஸ். ஸோ நம்ம கிட்ட என்னெல்லாம் இருக்கு, பாசிட்டிவ், நெகட்டிவ், இன்ட்ராகேட்டிவ்ஸ்னு இருக்கு. ஸோ அதுல நம்ம குறிப்பா நம்ம வந்து பாசிட்டிவ் அப்படிங்கிற விஷயத்த பாக்குறோம். ஸோ இந்த பாசிட்டிவ் அப்படிங்கும் போது கொஞ்சம் நமக்கு எப்படி இருக்கும், எஃபெக்டிவா இருக்கும் அந்த சென்டென்ஸ் எழுதுறதுக்கு. அது நீங்க ஈஸியா புரிஞ்சுக்கிட்டீங்க, எழுத ஆரம்பிச்சிட்டீங்கன்னா நெகட்டிவ் மாத்துறதுக்கும் இன்ட்ராகேட்டிவ் மாத்துறதுக்கும் ரொம்ப சுலபமா செஞ்சிடலாம். ஓகே மேம், இப்போ நமக்கு ரூல் தெரிஞ்சிருச்சு, நம்ம பாசிட்டிவ்ல எழுத போறோம். அதுக்கப்புறம் நமக்கு வேற என்ன வேணும்னா வேர்ப் ஃபார்ம் அப்படிங்கிறது வேணும். V1, V2, V3 அப்படிங்கிறது. ஸோ எந்த ரூலுக்கு என்ன ஃபார்மேஷன்ஸ் வேணுமோ அதை அடிப்படையா நம்ம யூஸ் பண்ண போறோம். அது இல்லாம முன்னாடி என்ன இருக்கு, சப்ஜெக்ட் அப்படின்றது இருக்கு. சப்ஜெக்ட் நமக்கு வேணும், யாரை குறிக்குது, எதை குறிக்குது அப்படிங்கிறது வேணும். ஸோ ஒரு வாக்கியத்தை அமைக்கிறதுக்கு நமக்கு இவங்கெல்லாம் வேணும். ஒன்ஸ் இவங்களெல்லாம் கலெக்ட் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணணும், ஆப்வியஸா ரீஅரேஞ்ச் பண்ணணும். யார் முன்னாடி வருவாங்க, யார் பின்னாடி வருவாங்க, ரீஅரேஞ்ச் பண்ணா வாக்கியம் கரெக்டா அமைஞ்சிரும் இல்லையா? அப்படி இருக்கும் போது இன்னைக்கான சென்டென்ஸ் என்ன, இன்னைக்கான டென்ஸ் என்னன்றதை நம்ம பார்ப்போம் வாங்க. ஸோ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எக்ஸ்க்ளூசிவா எதை பத்தி, ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ்.
ஸோ ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ்ல பாசிட்டிவ் சென்டென்ஸ் பத்தி தான் பார்க்குறோம். So positive, negative, future tense எதுவாக இருந்தாலும் யார் வேணும் நமக்கு? வேர்ப் ஃபார்ம் அப்படிங்கிறது வேணும் இல்லையா? ஸோ வேர்ப் ஃபார்ம்னும் போது V1, V2, V3 அப்படிங்கிறது தான். ஸோ V1, V2, V3ங்கும் போது ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றத்தை இண்டிகேட் பண்ணுது. அப்போ V1 வரும்போது யாரை குறிக்குதுன்னா ப்ரெசன்ட், V2 வரும்போது பாஸ்ட், V3 வரும்போது பாஸ்ட் பார்ட்டிசிபிள். அப்போ V1ங்கிறது நான் இன்னைக்கு என்ன வேர்ப் ஃபார்ம்னா லீவ் அப்படிங்கிறது தான். லீவ் அப்படிங்கிறது வந்து ஜென்ரலா நம்ம எங்க பயன்படுத்துவோம்? நம்ம லீவ் எடுக்கிறதுல கூட பயன்படுத்துவோம் இல்லையா? அப்ப லீவ் அப்படிங்கிறது விடுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க நம்ம என்ன சொல்றோம்னா விடு அப்படிங்கிறது தான். ஜஸ்ட் லீவ், அது விடு அப்படிங்கிறது. ஜஸ்ட் லீவ் ஹர், அவளை விட்டுரு அப்படிங்கிறது. ஸோ அந்த மாதிரி அப்ப விடு அப்படிங்கிறது. ஸோ V2 வரும்போது லெஃப்ட் அப்படிங்கிறது தான். ஸோ லெஃப்ட். V3 வரும்போது நம்ம என்னதான் சொல்லுவோம்? லெஃப்ட்டுங்கிறது தான் சொல்லுவோம். So V1, V2, V1 வந்து விடுன்னு சொல்லியாச்சு. V2 and V3ங்கிறது வந்து விட்டு அப்படிங்கிறது தான். ஸோ விட்டு அப்படிங்கிறத வந்து நீங்க என்ன பண்ணிக்கலாம்னா எழுதும் போது, அதாவது விட்டேன் இல்லை விட்டு இருப்பார்கள் அந்த மாதிரி நம்ம சொல்லிக்கலாம். பட் ஆனா நம்ம ஜென்ரலா சொல்லும் போது விடு, விட்டு அப்படிங்கிறத வித்தியாசப்படுத்தி நம்ம சொல்றோம். ஸோ நமக்கு என்ன ரெடி ஆயிடுச்சு? இப்போ வேர்ப் ஃபார்ம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த வேர்பை இண்டிகேட் பண்றதுக்கு என்ன வேணும்? சப்ஜெக்ட் வேணும். சப்ஜெக்ட்ல யாரெல்லாம் இருக்காங்க நம்ம கிட்ட? I, we, you, he, she, they, it. So இவங்கெல்லாம் சப்ஜெக்ட்ல இருக்காங்க. ஸோ அப்போ ஒரு சப்ஜெக்ட் ரெடி, வேர்ப் ரெடி. இதுக்கப்புறம் ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸோடைய ரூல். ஸோ ரூல் வரும்போது என்ன ரூல் வரும்? Will have plus V3. So V3ங்கிறது எப்படி இண்டிகேட் ஆகுது? பிபி, அதாவது பாஸ்ட் பார்ட்டிசிபிளா இண்டிகேட் ஆகுது. அப்போ நமக்கு என்ன ரெடி ஆயிடுச்சு? ரூல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சென்டென்ஸ் எழுதலாமா? ஸோ சென்டென்ஸ் எழுதும் போது எக்ஸாம்பிள். ஸோ என்ன எழுதுறோம்? He will have. So V3 என்னது? லெஃப்ட். ஸோ அப்போ he will have left. அப்போ என்ன ஆயிடுச்சு? அவன் என்ன சொல்றது? விட்டு சென்றான், முடிஞ்சது. He will have left, அவன் விட்டு சென்றிருப்பான், முடிஞ்சது. ஸோ எதை விட்டு சென்றிருப்பான் அப்படின்னா நீங்க ஏதோ ஒரு திங் சொல்லலாம். He will have left his bag சொல்லலாம், இல்லை he will have left his bomb சொல்லலாம். ஸோ ஏதாவது ஒரு விஷயத்த நீங்க கம்ப்ளீட் பண்ற மாதிரி சென்டென்ஸ் சொல்லலாம். இல்லை அப்படிங்கும் போது நீங்க பிளேஸை குறிக்கிற மாதிரியும் சொல்லிருக்கலாம். ஸோ அப்போ he will have left his என்ன சொல்லலாம்? லெஃப்ட் ஹிஸ்ன்னு சொல்லாம he will have left Japan. நான் என்ன பண்றேன்? பிளேஸை இண்டிகேட் பண்ற மாதிரி பண்றேன். ஸோ அப்போ பிளேஸ் இண்டிகேட் பண்ணும்போது எப்படி நம்ம தமிழ்ல எப்படி வரும்னு பார்ப்போம். ஸோ அவன் ஸோ எதை விட்டு சென்றிருப்பான்? எங்க இருந்து போயிருப்பான் அவன்? ஜப்பான்ல இருந்து போயிட்டான் இல்லையா? ஜப்பானை விட்டு சென்றிருப்பான் இல்லையா? அப்ப அவன் ஜப்பானை விட்டு. இந்த இடத்துல have left இருக்கு இல்லையா, will have லெஃப்ட்னும் போது விட்டு அப்படிங்கிறது தான். விட்டு என்ன பண்ணிருப்பாங்க? சென்றிருப்பார்கள், சென்றிருப்பான். இந்த இடத்துல அவன் சொல்றதால சென்றிருப்பான். அப்போ அவன் அப்படிங்கிறத குறிக்குது. இந்த இடத்துல ஹீ வர்றதால அவன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்தாச்சு he. As usual இங்கிலீஷ்ல ஹீ தான், தமிழ்லயும் அவன் சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் will have left வரும்போது எங்க வந்துட்டாங்க? லாஸ்ட்ல வந்துட்டாங்க. அதாவது தேர்டா வந்துட்டாங்க, சென்றிருப்பார்கள் அப்படிங்கிறது. இங்க நமக்கு எங்க வராங்க? செகண்டா வராங்க. ஜப்பானுங்கிறது எங்க வருது நமக்கு? இந்த இடத்துல வரும்போது செகண்டா வருது. எங்க? தமிழ்ல பேசும்போது. அப்போ இங்கிலீஷ்ல பேசும்போது he will have left Japan. அவன் எங்க இருந்து போயிட்டான்? ஜப்பான்ல இருந்து போயிட்டான். சோ அப்போ தமிழ்ல வரும்போது அவன் ஜப்பானை விட்டு சென்றிருப்பான் அப்படின்னு சொல்றது. இந்த இடத்துல அவன் ஒருத்தரை குறிக்கிறதால சென்றிருப்பான் அப்படின்னு சொல்லி சொல்றோம் நம்ம. அப்ப இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் ரொம்ப சிம்பிளா லீவ், லெஃப்ட், லெஃப்ட் தான். ஸோ அந்த லீவ், லெஃப்ட், லெஃப்ட்ங்கிற வார்த்தையை நீங்க இன்னமும் நல்லா ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்னா ஒரு 5 சென்டென்ஸுங்கிறது ஒரு 10-15 சென்டென்ஸா எழுதுங்க. எழுதுற சென்டென்ஸை கண்டிப்பா பேசி பழகுங்க. யாருமே பேச கிடைக்கலனாலும் கண்ணாடி இருக்கும் இல்லையா? ஸோ கண்ணாடி முன்னாடி பார்த்து நின்று பேசிட்டே இருங்க. ஏன்னா because கண்ணாடி என்ன பண்ணாது, உங்களை இன்சல்ட் பண்ணாது. ஸோ அப்போ நீங்க கண்டினியூஸா நீங்க கண்ணாடி முன்னாடி பேசும்போது உங்களோட எக்ஸ்பிரஷன் எப்படி இருக்கு, நீங்க எப்படி ப்ரொனவுன்சியேஷன் பண்றீங்கன்ற எல்லா கேட்டகரிஸுமே ஈஸியா உங்களுக்கு புரிய வரும். ஸோ இந்த சென்டென்ஸை ஹோம்ஒர்க்கா எடுத்து பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. இந்த therinthu kolvom செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு தெரியாத நிறைய விஷயங்களை இவர் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. இன்னைக்கு இவர் சொல்ல போற விஷயம் என்ன அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். எப்பவுமே யாராவது ஒருத்தங்க வேலை இல்லாம சும்மா இருந்தாங்கன்னா, பட்டு நீ ஒரு சேனல் ஆரம்பிக்க வேண்டியதானே, யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு நீ சம்பாதிக்க வேண்டியதானே அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனா யூடியூப் சேனலை ஆரம்பிச்சிருக்கக்கூடிய அந்த CEO இருக்கார் தெரியுமா, அவருக்கே மாசம் 3 கோடி ரூபாய் தான் சம்பளம். ஆனா அப்படி யூடியூப்ல ஒரு சேனலை நடத்துறது தான் மிஸ்டர் பீஸ்ட்ன்ற ஒருத்தர், அவருக்கு மாசம் 50 கோடி ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கிறாரு அப்படின்னு தான் பெரிய ஷாக்கா இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. ஆக்சுவலாகவே சொல்ல போனோம்னா கிரியேட்டர்ஸ் கிரியேட் பண்ணி விட்டுருவாங்க. ஆனால் அல்ட்ரா கிரியேட்டர்ஸ் எப்படி கிரியேட் பண்ணதை வச்சு பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட வரிசையில் கண்டிப்பாக இவர் அல்ட்ரா கிரியேட்டராக தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன். மாதம் மாதம் அதில் ஏர்ன் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அதை வச்சே பல கோடி ரூபாய் சம்பாரிச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லும்போது கேட்க கொஞ்சம் ஸ்டொமக் பர்னிங்காக இருக்கும். பொதுவாக நம்ம ஹியூமன்ஸ் எல்லாம் இருக்கோம் இல்லையா, நம்ம எல்லாருக்குமே 18 வயசு வரைக்கும் வளர்ச்சி இருக்குது. அந்த வளர்ச்சின்னு பார்த்தோம்னா ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு கேட்டகரியில் அவங்களுடைய சாப்பாடுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய போன் டென்சிட்டி மாறி அந்த ஹைட்டை கொண்டு வந்து கொடுக்கும். அதனால தான் ஒரு சில பேர் பனை மரத்தில் பாதி இருப்பாங்க, தொங்கினாலும் ஹைட் ஆவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் உண்மைதான். இந்த ஜம்ப் பண்ணுறது தொங்குறது இது எல்லாத்துலேயும் ஹைட் ஆவாங்க. ஆனால் எப்படி இந்த 18 வயசு வரைக்கும் வளர்றாங்களோ அதே மாதிரி அவங்களுடைய 60 வயசுக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய ஸ்பைன் எல்லாம் ஷ்ரிங்க் ஆக ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கம்ப்ரஸ் ஆக ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்றாங்க.
போன் டென்சிட்டியும் குறைய ஆரம்பிக்கும். அதனால ஹியூமன்ஸ்க்கு வயசானதுக்கு அப்புறமா 2.5 சென்டிமீட்டர் அளவுக்கு ஹைட்டு குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்றாங்க அவங்களுடைய யூஸ்வல் ஹைட்ல இருந்து. இது கொஞ்சம் கேட்கும் போது சர்ப்ரைசிங்காக தான் இருக்கும். பட் இருந்தாலும் அதுதான் உண்மை. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கூன் போட ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க ஸ்பைன்ல அப்படியே வளைய ஆரம்பிச்சிரும். டிஃபால்ட்டாக அவங்க வயசானதுக்கு அப்புறம் அப்படியே இருப்பாங்க. ஆனால் அந்த டைம்ல போனை ஸ்ட்ரென்தன் பண்றதுக்காக சாப்பிட்டவங்க எல்லாம் வளைய மாட்டாங்க. பட் ஹைட்டு மட்டும் கொஞ்சம் கம்மியா இருப்பாங்க. லைட்டை முதல் முதல்ல கண்டுபிடிக்கும் போது அந்த லைட்டுடைய லைஃப் ஸ்பேன் எவ்வளவு தெரியுமா இருந்துச்சு? ஒருத்தருடைய ஆயுசுக்கும் ஒரு லைட் எரியும் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. உதாரணத்துக்கு பார்த்தோம்னா ஒரு பல்பை மாட்டி விட்டா 100 வருஷம் 2 தலைமுறை வர வரைக்கும் அந்த பல்ப் எரியுன்ற மாதிரி தான் அதோடைய ஆயுசு இருந்துச்சு. ஆனா இது இப்படியே தொடர்ச்சியா இருந்ததுனால இதை பிஸ்னஸாக ட்ரை பண்ண, பேட்டர்ன் வாங்கி பிஸ்னஸாக ட்ரை பண்ண எல்லா கம்பெனிஸும் என்னப்பா இது நமக்கு லாஸ் ஆயிரும் போலயே அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணி அதோடைய லைஃப் ஸ்பேனை குறைச்சிட்டாங்க. இனிஷியலாக அவங்க ஸ்டார்ட் பண்ணது 1000 மணி நேரம் குறைக்கணும் அப்படின்றது தான். ஸோ அது வரைக்கும் பார்த்தோம்னா இப்போல்லாம் பல்பை போட்டால் பட்டுன்லாம் பீஸ் போகுது. அப்போ எந்த அளவுக்கு குறைச்சிருப்பாங்க குவாலிட்டின்னு பார்த்துக்கோங்க. பொதுவாக ஸ்மோக் பண்ணுறவங்களுக்காக ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. ஒவ்வொரு சிகரெட் எடுக்கும் போதும் அவங்களுடைய வாழ்க்கையில 12 மினிட்ஸ் அவங்க குறைச்சிக்கிட்டே வராங்க அப்படின்னு சொல்லி, அப்படி சிகரெட்டுக்கு மட்டும்தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ அது அப்படியே டோட்டலாக மாறி சோடா மாதிரியான பேக்டு ட்ரிங்க்ஸுக்குமே வந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் நம்ம குடிக்கிறதுனாலயே நம்மளுடைய லைஃப்ல இருந்து நம்ம 12 மினிட்ஸை மைனஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் ஸ்மோக்கிங் அது பெரிய தப்புன்னு வெளியே போய் சொல்லலாம். சோடா குடிக்கிறதுலாம் தப்புன்னு சொன்னா என்னதான் நினைப்பாங்க? சைனால இப்போ வரைக்கும் ஒரு சில வில்லேஜஸ்ல ஃபுட் பைண்டிங் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. இது என்ன அப்படின்னா, எப்பவுமே அவங்க வளரும் போதும் குட்டி ஷூவை மட்டுமே தான் போட்டிருப்பாங்க. இதனால அவங்களுடைய காலில் முழு வளர்ச்சி இருக்காது. வளரக்கூடிய கால் கூட அப்படியே சுருங்கியே இருக்கும் அப்படின்றதுக்காக காலங்காலமா இப்போ வரைக்கும் ஒரு கல்ச்சராகவே சைனால இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். இது எதுக்காக பண்றாங்க அப்படின்னு கேட்டா, விமென்ஸ் எங்கேயும் வெளியே ஓடிடக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த விஷயத்த பண்றாங்களாம். குறிப்பா சொல்ல போனா ஃபினான்ஷியலி அவங்க தான் இந்த யானை கட்டுறது, இல்லை உட்கார்ந்த இடத்துலயே வேலை பார்க்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணி வீட்டுக்கு சம்பாதிக்கணும். அப்போ இவங்க வெளியே போயிட்டாங்கன்னா அதை சம்பாதிக்க முடியாது அப்படின்றதுக்காக இதை கொண்டு வந்தாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் ட்ரெடிஷ்னல் கல்ச்சராக எல்லாருமே இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கே பிறக்கக்கூடிய எல்லா பெண் குழந்தைங்களுக்கும் இது நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இது அவங்க கல்ச்சராக பார்க்கறதுனால பெரிய அளவில் அவங்களுக்கு தப்பாகவும் தோணலை. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.